செல்போன்ல எத்தனை ஜி வரலாம், 11G, 13G, 14G எல்லாம் வரலாம். ஆனா கஞ்சி விவசாயி நாங்க தான் ஊத்தணும். இந்த காய்கறி கடைக்கு வர்றதுக்கு தொலை தூரத்துல ஒரு விவசாயி வெயில்ல காஞ்சி மழையில நனைஞ்சு ரத்தம் வேர்வையா உடம்புல ஊத்தி உப்பு பூக்க கண்ணு முழி சுருங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடுபட்டு உழைச்சாதான் உங்களுக்கு காய்கறி கடைக்கு வருது, அரிசி பருப்பு வருதுங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம். செல்போன்ல எத்தனை ஜி வரலாம், 11G, 13G, 14G எல்லாம் வரலாம். ஆனா கஞ்சி விவசாயி நாங்க தான் ஊத்தணும். இந்த காய்கறி கடைக்கு வர்றதுக்கு தொலை தூரத்துல ஒரு விவசாயி வெயில்ல காஞ்சி மழையில நனைஞ்சு ரத்தம் வேர்வையா உடம்புல ஊத்தி உப்பு பூக்க கண்ணு முழி சுருங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடுபட்டு உழைச்சாதான் உங்களுக்கு காய்கறி கடைக்கு வருது, அரிசி பருப்பு வருதுங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம்.